ஏடி என் மக்கா, ராசாத்தி எப்படி இருக்க? ஏடி என் மக்கா, ஏன் மட்டும் அழுது கிடக்க? உன் மாப்பிள்ளை ஏதோ ஒண்ணு அடிச்சானா?
என்னது மாப்பிள்ளை அடிச்சானாவா? மாப்பிள்ளைய இவ எங்க அடிச்சு மண்டையை உடைச்சு போட்டிருக்காளோ?
புறவு உன் மாமியார் ஏதோ சண்டைக்கு வரல வந்துட்ட, அவகிட்ட சொல்லி வை, நான் பொல்லாதவன். ஏடி என் மனசு கடந்து துடிக்குங்க.
நான் காலையில பதினோரு மணிக்கு தான் எழுந்திருப்பேன்னு உனக்கு தெரியும்லாமா?
ஆமா, நம்ம வீட்ல இருக்கும்போது பதினொன்றரை மணிக்கு எந்திப்ப, இப்ப கல்யாணம் முடிச்சு கொடுத்த பிறகு ரொம்ப சீக்கிரமா பதினோரு மணிக்கு எந்திரிக்க. நீ பதினோரு மணிக்கு எந்திரிச்சா உன் மாமியாருக்கு என்னவானு?
காலையில எட்டு மணிக்கு எந்திரிக்கணுமாமா, அப்பதான் காபி கொண்டு தருவேன்னு சொல்லிட்டாமா. இன்னைக்கு காபி போட்டு தர மாட்டேன், நீனே காபி போட்டு குடின்னு சொல்லிட்டாமா.
ஏடி பேக்க தூக்குடி, அம்மா வீட்டுக்கு கிளம்பி வாடி.
ஏத்தே
மர்மலா என்ன பொட்டியில தூக்கிட்டு எங்க போற?
இல்லத்தே, உங்க மோவா மட்டும் பதினோரு மணி வர காலையில தூங்கலாம். ஆனா நான் முடியாதே ஆறு மணிக்கு எந்திக்கணும். அதான் நானும் எங்க அம்மா வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்க போறதே. போயிட்டு வரதே, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வரேன்.
மர்மலா.
ஆமா, எங்க அம்மா வீட்டுக்கு நான் ரெண்டு நாள் வந்துடப்படாத, அதுக்குள்ள உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லாம போயிருமே. சரி சரி, போன வைங்க, வைக்கேன், வாரேன் வாரேன். போன்ல யாருமா, மாப்பிள்ளையா? ஆமா, உங்க மருமகன் தான் போன்ல பேசுதாரு, அவருக்கு வேற வேலை இல்ல. என்னம்மா விஷயம், எதுவும் பிரச்சனையா? என் மாமியார் கறிக்கு தலைவலியும் காய்ச்சலுமா இருக்கான், அதான் வா வாங்காரு. ஆமா, நீங்க வந்த உடனே உன் மாமியார் கறிக்கு தலைவலி வந்துரும், வராத தலைவலியும் வேனுக்குன்னே வரும். நீ இருக்கும் போதெல்லாம் சும்மா தானே இருந்தா. நான் ரெண்டு நாள் இங்க வந்து நிம்மதியா இருக்குது, என் மாமியாருக்கு பொறுக்கல. ஒண்ணு நீ போக வேண்டாம், பேசாம இங்கே இரி. தலைவலி காய்ச்சல் வந்தா தன்னால சரியாகும், சும்மா சொல்லுவாளா இருக்கும். நல்ல உன் மாமியார் கிழங்கு மாதிரி இருப்பாள, புறவு எதுக்கு காய்ச்சல் வரப்போது?
எத்தே இந்தாங்க காஃபி.
உன்னைக்கு எப்பவே காப்பி போட்டு கொண்டு வர சொன்னேன், நேரம் காணுமா?
ஏத்தே பால் வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அதனாலதான் காஃபி போட லேட் ஆயிட்டு.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல மாட்டுல பாலை கறந்து காப்பியை போட்டு என் மாமியார் கறிக்கு நேரத்தோட கொண்டு கொடுத்தோம். இங்க ஒரு பாக்கெட் பாலை வாங்கி காப்பியை கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம்? நமக்கு வந்ததும் அப்படிதான் இருக்கு, வாட்சதும் அப்படிதான் இருக்கு. என்ன செய்ய, எல்லாம் நம்ம.
ஹலோ மருமோள.
என்னத்தே எப்படி இருக்கிய?
என்னத்த சொல்ல மருமோள, ஏதோ இருக்கேன், பியாருக்கு உப்புக்கு சப்பானியா இருக்கேன் வீட்ல.
நாத்து செல்லம், நீ எப்படிடா இருக்க?
என்னி, நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போனதுல இருந்து ரெண்டு நாளா என் கண்ணு ரெண்டு பூத்து போயிருக்கு உங்களை பார்க்காம.
மருமோள, நீ போனதுல இருந்து நான் சரியா சோறு தண்ணி இல்லாம கிடக்கேன். எனக்கு சோறு வாங்கி தர யாரு இருக்கா?
ஆமா அண்ணி, நானும் அப்படிதான் பசியும் பட்டினியுமா கிடக்கேன்.
ஏதே நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க. உங்களை பார்க்காம சோறு தண்ணி இறங்காம படுத்த படுக்கையா படுத்திருக்கத்தே.
எப்போ மருமோளா வீட்டுக்கு வந்து சேருவேன்?
இன்னும் ரெண்டு நாள்ல வந்துருவேன் தே.
ஏம்மா, பாய் கடை பிரியாணி செம வாசமா இருக்குல?
ஆமாட்டி, அது இருக்கட்டும். நம்ம இங்க இப்படி தின்னுட்டு இருக்கோம், அங்க என் மரும என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியலையே.
எம்மா இதெல்லாம் தின்னு முடிச்சோடனே ஒரு டப்பால ஐஸ்கிரீம் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன், கொண்டாங்க.
ஏக்கோ, என் நாத்து வர எங்க தொலைஞ்சு போனான்னு தெரியல. என் போன் வர என்னன்னு தெரியல, ஆனாகவே மாட்டுக்கு ரிப்பேர் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். ஏக்கா, என் நாத்துக்கு ஒரு போனை போடுக்கா.
அவ நம்பரை சொல்லு.
Nine zero two
எடி தமிழ்ல சொல்லு.
ஒன்பது முட்டை ரெண்டு.
அடியே புஷ்பா, என்ன தட்டி சொல்லணுங்க?
சொல்லுங்க.
காலையில இந்த போனை வச்சு லொட்டு லொட்டுன்னு தட்டிட்டு கிடக்க. நீங்க போனை தட்டிக்கிட்டு அங்க என் மவன் மாடா உழைச்சு ஓடா தேஞ்சிட்டு கிடக்கான். நம்ம ரெண்டு பேரும் அவன் கொண்டு வர துட்டுல தான் உட்கார்ந்து தின்னுட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்காண்டி எதையாவது செஞ்சிருக்கியா? என்னட்டி முடிச்சிட்டு இருக்க? போய் ஏதாவது திங்கிறதுக்கு எடுத்துட்டு வா. வயிறு கப்ப கப்ப கப்பன்னு பசிக்கி. என்னட்டி இதெல்லாம்? சோத்த கொண்டு வந்து சொன்னா அவ்வளவு காய்கறி அள்ளி போட்டு கொண்டு வந்திருக்க.
கொஞ்சம் முன்னால தானே சொன்னீங்க உங்க மொபைல் தான் கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வராருன்னு. நான் ஒண்ணுமே இந்த வீட்டுக்காண்டி செய்யலன்னு. உங்க மொபைல் சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்ததெல்லாம் இதுதான். நான் தான் ஒண்ணுமே செய்யலையே. இந்தாங்க இதே தின்னுங்க.
அமுகு டுமுகு
எம்மா ஏம்மா ஒரு மாதிரி மூஞ்ச வச்சிட்டு இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
ஏடி மக்கா, இந்த போனது அப்படி பிரச்சனை. அது ரொம்ப ஒரு மாதிரி மங்கல தெரியுதுட்டி. போட்டாவும் பிடிக்க முடியல. போட்டா பிடிச்சாலும் ஒரு மாதிரி மங்கல தெரியுற மாதிரி தான் இருக்கு. என்ன அது பிரச்சனைன்னு பார்த்து சொல்லிட்டி.
கொண்டாத. ஒரு பிரச்சனையும் இல்லையே, நல்லா தானே இருக்கு. சூப்பர் போன்ல. எம்மா போனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லா தான் இருக்கு.
மூஞ்சி மாற இவர் போனை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? நான் என் மருமோட்டை கேட்டுடுவேன். அவ சொன்னாதான் சரியா இருக்கும். மருமோள
என்னத்தே கூப்பிட்டீங்களா?
மருமோள, இந்த போனுக்கு ஏதோ மண்டை கலந்துட்டு நினைக்கேன். இந்த போட்டா எடுக்கும் போது சரியா தெரிய மாட்டேங்குது, ஒரு மாதிரி மங்கலா இருக்கு. அப்புறம் இந்த போனு பேசுதே அப்பவும் நம்பர் அடிக்கும் போது ஒரு மாதிரி மங்கலா தெரியுது. ஏதாவது பிரச்சனையா இருந்தா இதுக்கு ரெண்டு மண்டையில ரெண்டு தட்டு தட்டி சரி பண்ணு மருமோள.
ஒரு பிரச்சனையும் இல்லையே, எல்லாம் நல்லா தானே இருக்கு போன்ல. இது போனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்க கண்ணு தான் வயசாயிட்டு பாத்தீங்களா, மங்கல தெரியுது.
அப்படியே மருமோள, ரொம்ப சந்தோஷம். நான் கூட பயந்துட்டேன். எம்மா என் போனுக்கு தான் ஏதோ ஆயிட்ட மங்கள தெரியுதுன்னு நினைச்சு. நல்ல வேலை என் போனுக்கு ஒண்ணும் ஆகல.
அமுகு டுமுகு அமால் டுமால்.